வடிவு, வடிவு.
வாங்கம்மா, உள்ள வாங்க. ஏன் இங்கேயே நின்னுட்டீங்க?
இல்ல வடிவு, இந்த பக்கம் போனேன், அப்படியே உன்னைய பார்த்து பேசிட்டு போலாமேன்னு வந்தேன். இங்க பாரு, ஓ சம்மந்தி அம்மா பரவாயில்ல, கொஞ்சம் நல்ல மனுஷியா தான் இருக்காங்க. ஆனா என் மவனுக்கு பார்த்துருக்க பொண்ணு இருக்காளே, அடங்க மாட்டா போல தெரியுது.
என்னம்மா இப்படி பேசுறீங்க? அவ சின்ன பொண்ணு, அதனால ஏதாவது உங்க மனசு சங்கடப்படும்படியா அப்படி இப்படி பேசியிருப்பா. நானும் புள்ளக்குட்டி பெத்தவதான். ஏமாவா கொஞ்சம் நெஞ்ச பாடா படுத்துனா சம்மந்தி அம்மா கொஞ்சம் நல்லவங்க தான். ஆனா என் பொண்ணு அங்க வாழ மாட்டேன்னு என்ன பாடுபடுத்தினா தெரியுமா? அவளை ஒரு வழியா மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிப்போச்சு. இப்பவும் தனியா தான் கொடுத்துன்னு வைக்க போறோம். என்ன நாத்தனாருக்கும் இவளுக்கும் ஒத்து போகல, அதுதான் உங்களுக்கு தெரியுமே. இப்ப அவளுக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் இவளை அங்க அனுப்ப முடியும். மாமனார் மாமியார எப்படி தனியா விட முடியும்? வயசான காலத்துல இவ தானே கூட இருந்து பாத்துக்கணும். யாரும் இல்லாம அனாதையாவா நிக்க முடியும்? ஒத்த ஆம்பளை பிள்ளைய பெற்றிருக்காங்க, அவங்கள விட்டுட்டு இங்க வந்து உட்கார முடியுமா? இல்ல தனி குடித்தனம் தான் போக முடியுமா சொல்லுங்க? இப்பதான் அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அறிவுரை சொல்லியிருக்கேன். மாமனார் மாமியார்னா 1000 பிரச்சனை இருக்கதான் செய்யும். எந்த வீட்டுல பிரச்சனை இல்ல? உங்களை பத்தியும் அவ கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்குவா. அந்த பொண்ணுகிட்ட நான் பேசுறேம்மா.
இல்ல வடிவு, நான் கோயில்ல வச்சு கல்யாணத்தை சாதாரணமா முடிச்சிருவோன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இவ போய் என் மகனை கூட்டு வச்சு கண்ட மாதிரி பேசியிருக்கா. அவ கல்யாணத்தை ஆடம்பரமா முடிக்கணுமா? ஆடம்பரமா முடிக்கிறதுக்கு அவங்க வீட்டுல என்ன இருக்கு? இந்த பொண்ணு கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிறாளா?
ஐயோ அம்மா, இப்ப உள்ள பிள்ளைங்கெல்லாம் அப்படித்தான். நம்ம காலம் மாதிரி இல்ல. நம்ம அம்மா அப்பா கஷ்டப்படுவாங்களே, நாம அவங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம கல்யாணத்தை முடிச்சுக்குவோமே அப்படின்னு நினைக்கிறோம். நான் மட்டும்தான் எங்க வீட்டுல வித்தியாசம், நான் அப்படி நினைச்சேன். ஆனா என் அக்காலாம் எப்படி தெரியுமா? என் அண்ணன் அவன் வேற மாதிரி, அக்கா வேற மாதிரி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரிதாம்மா. யாருக்கும் போடுங்க போடாம போங்க, எனக்கு போடுற நகையை போட்டு தான் ஆகணும்னு மல்லுக்கு நின்று வாங்கிட்டு போனாலுங்க. அதெல்லாம் மறந்தாம போகும். அத மாதிரிதான் இந்த பொண்ணு ஒத்த பொண்ணு இல்ல, அண்ணன் நமக்கு செய்யாம யாருக்கு செய்வான்னு நினைச்சு அப்படி பேசி இருந்திருக்கலாம். நீங்க வருத்தப்படாதீங்கம்மா, நான் போய் பேசுறேன்.
நீ சொல்றது சரிதான். இப்ப உள்ளவளு எல்லாம் அவ்வளோ இஷ்டத்துக்கு தான் பேசுறா. அம்மா அப்பாக்கு என்ன இருக்கு, அவங்க சந்தோஷமா இருக்கணுமே அப்படின்னு எந்த மக்களும் நினைக்கிறது இல்ல. எவ்வளவு புடுங்க முடியுமோ புடுங்கிட்டு போயிடணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரிதான் இவளும் கல்யாணத்தை அப்படி இப்படி நடத்தணுமா. அதுவும் நீ கேட்டனா மலைச்சு போயிருவ. என்னது நார்த் இந்தியன் ஸ்டைல்ல நடத்தணுமா? அவங்க கலாச்சாரம் நமக்கு என்னத்துக்கு? நம்ம கலாச்சாரம் முறைப்படி தானே நம்ம நடத்தணும். அறிவு இருக்கா? என்னமோ மஞ்சள் செய்யணுமா, அப்புறம் மருதாணிக்கு ஒரு நாள் வைக்கணுமா, அப்புறம் ரிசப்ஷனுக்கு ஒரு நாளா, கல்யாணத்துக்கு ஒரு நாளா. மலைச்சு போயிட்டு நானே அவ சொல்ல சொல்ல எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சுன்னா பாத்துக்க. என் மாவன் சொல்ல சொல்ல எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இப்படி ஒருத்தி அடங்காப்படாரி நம்ம வீட்டுக்கு வந்தா நாம சொல்றது கேப்பாளான்னு தோணுச்சுன்னா பாத்துக்க.
இப்ப எல்லா பிள்ளைகளும் அப்படித்தாம்மா இருக்கு. கல்யாணத்துக்கு யாரு பட்டு புடவை கட்டணும்னு இப்ப நினைக்கிறாங்க? எல்லாரும் என்னமோ அந்த நார்த்துல சீரியல் எல்லாம் வர்றாள் போல அந்த மாதிரி பாவாடையும் தாவாணியும் நம்ம ஊர் தாவாணி மாதிரி கூட இல்லாது வித்தியாசமா போடுறாங்க. என்ன செய்ய, கலாச்சாரம் அப்படி போயிட்டு இருக்கு. நாம தான் இன்னும் புடவைய இப்படி கட்டணும், முந்தானைய இப்படி போடணும் அப்படி போடணும்னு இருக்கோம். ஆனா என்ன சொல்றதுனே தெரியல.
சரிதாம்மா, ஆனா விரலுக்கு ஏத்த வீக்கம் வேணுமா இல்லையா? நம்ம கையில என்ன இருக்கோ அதை பொறுத்து தானே நாம செய்ய முடியும். குடிக்கிறது கஞ்சி, கொப்பளிக்கிறது பன்னீருனா எப்படி?
அடுத்த பிள்ளையில நான் குறை சொல்ல முடியுமாமா? ஏன் மவளே கல்யாணத்துக்கு அப்படி போடணும் இப்படி போடணும்னு தான் சொன்னா. பின்ன என்ன செய்யறது, மூஞ்ச தூக்கிக்கிட்டு இருக்காளே, அவ இஷ்டத்துக்கு முடிக்கட்டுமேன்னு விட்டுட்டோம். அத மாதிரிதான் இந்த பொண்ணும். நான் போய் பேசுறேன், நீங்க வருத்தப்படாதீங்க, உள்ள வாங்க, காஃபி குடிக்கலாம்.
இல்ல வடிவு, இன்னொரு நாள் வரேன். உன்ன மாதிரிலாம் என்னால பொறுமையே இருக்க முடியாது. நான் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசிவிடுவேன். அவ வீட்டுக்கு வந்தானா அப்புறம் அதை தாங்க முடியுமான்னு யோசிச்சுக்க சொல்லு. மத்தபடி எதுவும் இல்லை. அப்ப நான் வரேன்.
சரிம்மா. ஐயோ, இன்னும் என்ன பிரச்சனையெல்லாம் ஆரம்பிக்க போறாவளோ தெரியல. இந்த பிள்ளையும் அந்த அம்மாக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம்ல. கோவம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்கும். இந்த அம்மா எந்த அளவுக்கு கோவப்படுதோ அந்த அளவுக்கு இந்த அம்மாட்ட நல்ல குணமும் இருக்கு. அவ எங்க புரிஞ்சுக்குவா? சரி, நாம போய் பேசி பார்ப்போம். வேற என்ன பண்றது?
இல்ல லூசு பையல, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? என் ஃப்ரெண்டுக்கு என்னத்துக்குல லெட்டர் கொடுத்தியா?
ஏன் பேபி, உன்கிட்ட சொல்லிட்டாளா?
இல்ல பொறு, இப்பவே போய் அப்பா கிட்ட சொல்றேன். இந்த வேலையெல்லாம் அவகிட்ட வச்சுக்கிட்ட அப்புறம் நடக்கிறதே வேற.
டி, அவ என்ன சொன்னா அத சொல்லு. சும்மா தேவையில்லாம கோவப்படாத.
உன் அண்ணன் சரியான கிறுக்கனா இருப்பான் போல, ஏன் இப்படி என் பின்னாடி அலையிறான் அப்படின்னு சொன்னான்.
இங்க பாரு, பொய் சொன்னாலும் பொருந்து சொல்லணும். அவ அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டா. உன் அண்ணனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவன் கொடுத்த லெட்டருக்கு பதில் லெட்டர் தரேன்னு தந்திருப்பா. அதான் நீ இம்புட்டு கோவப்பட்டு இங்க வந்து நிக்கிற.
பேசாதல, உன்னால எனக்கு காலேஜ் பூரா அவமானமா இருக்கு. இப்பவே போய் அம்மாட்ட சொல்றேனா இல்லையான்னு பாரு.
டி, இந்த வயசுல லெட்டர் கொடுக்காம எந்த வயசுல கொடுப்பாங்க?
உன் தங்கச்சிக்கு எவனாவது கொடுத்தா மட்டும் உனக்கு கோவம் வருதுல்ல, அப்படித்தான் இருக்கும்.
அடியே, உனக்கு எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. இப்படி காமெடி எல்லாம் பண்ணாத. உனக்கு எவனாவது லெட்டர் கொடுப்பானா?
என்னை பத்தி என்ன இப்படி சொல்ற? அதெல்லாம் என்கிட்ட நிறைய பசங்க பேசுவாங்க தெரியுமா? எனக்கு தான் யாரையும் பிடிக்காது.
பேசுவான், சும்மா தங்கச்சி நினைச்சு பேசிருப்பானா இருக்கும். இங்க பாரு, பம்பளி மாஸ் மாதிரி இருக்க. முதல்ல வெயிட்ட குறை.
டேய், ஏதாவது சொல்லிட போறேன், பேசாம போயிரு பாத்துக்க.
இடி தின்னி முட்டை, முதல்ல திங்கிறத குறைன்னு சொன்னேன், அது ஒரு தப்பா?
பாரு, நடக்கிற விஷயத்த பேசு, நடக்காத விஷயத்த பேசாத. நீ பண்ண தப்ப மறைக்கிறதுக்கு இப்படி எதையாவது சொல்லுவியோ? இப்பவே போய் அம்மாட்ட சொல்றேன்னா இல்லையான்னு பாரு.
ஏட்டி, என்னாச்சு? என்னத்துக்கு இப்படி மல்லுக்கு நிக்கிற?
ஏமா, அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா.
பொய் சொல்றாமா, நீ அவனை கேளு. என் ஃப்ரெண்டுக்கு லெட்டர் கொண்டு கொடுத்துருக்காமா.
லே, என்னல பழக்கம் இது? இங்க பாரு, இந்த மாதிரி எண்ணத்தோட சுத்திக்கிட்டு அலைஞ்ச காலை ஒடிச்சு போடுவேன். நம்ம வீட்லயும் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, அத உணர்ந்து நடத்துக்கோ. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
பொம்பளை பிள்ளைன்னு யாரு சொல்ற? இந்த பம்படி மாசையா?
அரைஞ்சி பல்லக்கிலெல்லாம் கழுத்தி போடுவேன். இந்த மாதிரி எண்ணத்தோட சுத்திக்கிட்டு அலைஞ்ச அரைஞ்சிருவேன். காலேஜ் போனியா வந்தியான்னு இருக்கணும். அவ ஃப்ரெண்டு கிட்ட உனக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு?
ஐயோ அம்மா, அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால லெட்டர் கொடுத்தேன். இது ஒரு தப்பா?
லே, நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் சரிப்படாது. ஏற்கனவே ராகினியும் மாலினியும் பண்ண அட்டகாசம் போதும். நீ வேற எதையாவது உன்னை கூட்டையை கிளப்பிடாத. இங்க பாரு, அத்தை பாவம், இதுக்கு மேலையும் இந்த பிரச்சனையெல்லாம் அவங்க மண்டையில கொண்டு போக முடியாது. தேவையில்லாம படிக்கிற வயசுல என்னத்தையாவது பண்ணிக்கிட்டு இருந்த அப்புறம் நான் பத்திரகாளியா தான் மாறுவேன்.
நல்லா சொல்லு. என்னை பார்த்து உன் மூஞ்சிக்கு எவன் லெட்டர் கொடுப்பான்? நீ முதல்ல வெயிட்ட குறைன்னு சொல்லுதான்.
வெக்கமா இல்ல இப்படி பேசுறதுக்கு? கூட பிறந்தவகிட்ட இப்படிதான் பேசுறதா? அரைஞ்சு பல்லக்குல கழுத்தி போடுவேன். இப்ப எல்லாம் உங்களுக்கெல்லாம் சகஜமா போச்சுன்னு.
ஐயோ அம்மா, அப்படிலாம் எதுவும் இல்ல, மன்னிச்சிருமா. இனிமே அப்படிலாம் நடந்துக்க மாட்டேன்.
சரி சரி, இதுதான் கடைசியா இருக்கணும். கூட படிக்கிறவ கூட பிறந்த தங்கச்சா இல்லாட்டாலும் நார்மலா அவளை மதிக்க கத்துக்கோங்க. பொம்பளை பிள்ளைனா இளக்காரமா இருக்குன்னு எல்லாரும் முன்னாடியும் கொண்டு லெட்டர் கொடுத்து அந்த பிள்ளைய அசிங்கப்படுத்தி அவளை காலேஜுக்கு வரவிடாம பண்ண போறியா? இங்க பாரு, பெத்தவங்க பிள்ளைங்களை நம்பிதான் படிக்கிறதுக்கு அனுப்புறாங்க. நீ பிசாட்டி அவளுக்கு லெட்டர் கொண்டு கொடுத்து அவ வீட்டுக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு எதுவும் தப்பு பண்ணியிருப்பாளோன்னு சொல்லி அவளை படிப்பை விட்டு நிறுத்தணுமா?
சரிம்மா, இனிமே அப்படி ஒரு தப்பா பண்ண மாட்டேமா.
ஏ, நாங்க ஒன்றும் காதலுக்கு எதிரியெல்லாம் கிடையாது. அந்த பிள்ளைய உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீ படிச்சு முடிச்சு நீ வேலைக்கு போன பிறகு அந்த பொண்ணும் வேலைக்கு போகட்டும். அப்புறமா அவளுக்கு ஒன்று பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்க வீட்டில் போய் பேசுகிறோம். அது வரைக்கும் படிக்கிற வேலையை மட்டும் பார்த்தா போதும்.
தேங்க்ஸ்மா.
சரி சரி, வந்து காஃபி குடிங்க.
இங்க பாருல, அம்மா சொல்லிட்டு போதுன்னு அவளெல்லாம் எனக்கு அண்ணியா ஏத்துக்க முடியாது. அவளை அங்க கண்டாலே எனக்கு பிடிக்காது. ஏதோ சாதாரணமா பேசுவேன். அதுக்காக இங்க கொண்டுட்டு வந்து எனக்கு போட்டியா கொண்டுட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் எப்படி அவளை துரத்துறதுன்னு அதை தான் பார்ப்பேன்.
அடியே, கட்டிக்க போறவன் நான், எனக்கு பிடிச்சா போதும், அவளுக்கு பிடிச்சா போதும். அதான் அம்மா சொல்லிட்டுல, படிச்சு முடிச்ச பிறகு அம்மாவே போய் பொண்ணு கேக்குறேன்னு. அவளுக்கும் என்ன பிடிக்கும். நீ என்னடி சொல்றது?
வரட்டும், வீட்டை விட்டு எப்படி துரத்துறேன்னு பாரு.
அடியே உருளைக்கிழங்கு, உன்னால எதுவும் முடியாது. ஊர்ல எவ அண்ணியா வந்தாலும் ஏத்துக்கிடுவாளுங்க. ஆனா கூட படிக்கிறவ கூட ஃப்ரெண்டா இருக்கிறவள மட்டும் ஏத்துக்க மாட்டாளுங்க. ஏன்னா இவ்வளவு ரகசியத்தை அவ தெரிஞ்சுக்கிட்டு இங்க வந்து இவ்வளவுல அதிகாரம் பண்றது இவ்வளவுக்கு பிடிக்காது. என்ன பேச்சு பேசிட்டு போகுது சிலுவண்டு.